உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. அன்பர்கள் இந்த மூல மந்திரத்தை மனதில் நினைத்து தியானித்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் உங்களை வந்து சேரும். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாத பலாபலன்கள் இந்த விசுவா வசு என்று சொல்லப்படுகின்ற ஆண்டிலே மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே சொல்லப்பட இருக்கிறது. அன்பர்கள் கூர்ந்து கவனித்து ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். இப்பொழுது முதலிலே மேஷ ராசியை சார்ந்தவர்கள் யார்? எதிலும் முதல் நிலை அடைய வேண்டும் என்று ஆசை உள்ளம் கொண்டவர்கள்தான் மேஷ ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள். வாழ்க்கையிலே வேதனை ரோதனை என்பதை எல்லாம் கடந்து சாதனை செய்யக்கூடியவர்கள். இவர்களை போன்ற ஒரு துணிச்சலும் தைரியமும் வீரியமும் தன் நம்பிக்கையும் எந்த ராசிக்கும் கிடையாது. அப்படிப்பட்ட மேஷ ராசியிலே உள் அடங்கிய 9 பாதங்கள் என்னென்ன? அஸ்வினி 1 2 3 4 பாதங்கள், பரணி 1 2 3 4 பாதங்கள், கிருத்திகை 1 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கியதுதான் மேஷராசி. இந்த ஜூன் மாதத்திலே ஏறத்தாழ 5 பெயர்ச்சிகள் நடக்க இருக்கிறது. அதனுடைய பலாபலனையும் கணக்கில் எடுத்துக்கொண்டு மாத பலனோடு இணைத்து இந்த பதிவிலே உங்களுக்கு பலாபலன்கள் சொல்லப்படுகிறது. ஒரு முறை சூரியன், இரண்டாவது முறை செவ்வாய், 2 முறை இந்த மாதத்திலே 2 பெயர்ச்சி புதன், மாத கடைசியிலே சுக்கிரனுடைய பெயர்ச்சி. இவை அனைத்தும் நடப்பதால் அதற்கு ஏற்ப பலாபலன்கள் மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த பதிவிலே சொல்லப்படுகிறது.
எந்த காரியத்தையும் எப்படி செய்து முடிக்க வேண்டும் என்று மனதுக்குள் போடும் திட்டங்கள் ரகசியமாய் வைத்து காரியம் சாதிக்கும் திறமை பெற்ற மேஷ ராசிக்காரர்களே, இந்த ஜூன் மாதம் பணவரத்து அதிகமாகி பொருளாதாரம் ஓங்கும் முயற்சிகள் சாதகமான பலனை தரும். சுதந்திர எண்ணம் உண்டாகும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட மனநிறைவு ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் தங்கள் வியாபாரம் தொடர்பான பயணம் செல்ல நேரிடலாம். போட்டிகள் விலகும். வாடிக்கையாளருடைய கருத்து மாற்று கருத்து சொல்லாமல் அனுசரித்து செல்வது நன்மையை தரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நல்லதொரு முன்னேற்றம் உண்டாகும். பண வரத்தும் திருப்தியும் தரும். மேலிடம் உங்களை நல்ல அணுகுமுறையில் நீடிக்கும். மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக குடும்பத்திலே மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும். உடல் ஆரோக்கியம் பெறும். வார்த்தைகளின் நிதானத்தை கடைபிடித்து மற்றவர்களும் கருத்து வேற்றுமை ஏற்படாமல் தடுக்கும். வாழ்க்கை துணையின் நலனில் அக்கறை காண்பிப்பீர்கள். பெண்களுக்கு பணவரத்து அதிகமாகி பொருளாதாரம் ஓங்கும். முயற்சிகளில் சாதகமான பலன் கிடைக்கும். சின்ன விஷயங்கள் கூட கவனமாக செய்வீர்கள். மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக கலைத்துறையினருக்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள். நீண்ட நாட்களாக செய்ய நினைத்த ஒரு காரியத்தை செய்து முடிப்பீர்கள். மதிப்பும் மரியாதையும் கூடும். அரசியல் துறையினருக்கு வீண் மனஸ்தாபம் ஏற்பட்டு நீங்கும். நண்பர்களுக்கு இடையே சுமூக உறவு இருக்க விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வாழ்க்கையிலே முன்னேற அக்கறை காட்டுவீர்கள். மன துணிவு அதிகரிக்கும். பண வரத்து எதிர்பார்த்தபடி திருப்திகரமாக இருக்கும். மாணவர்களுக்கு சக மாணவர்களுக்கு கருத்துக்களை மாற்று கருத்துகளாக கூறாமல் அனுசரித்து செல்வது சுமூகமான சூழ்நிலையை ஏற்படுத்தும். கல்வியிலே நல்லதொரு முன்னேற்றம் காணப்படும். அஸ்வினி நட்சத்திரத்தை சேர்ந்தவருக்கு மேஷ ராசியை சார்ந்தவருக்கு இந்த ஜூன் மாதம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சலும் டென்ஷனும் ஏற்பட்டு நீங்கும். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே தேவையில்லாத ஒரு விஷயத்தால் கருத்து வேற்றுமை உண்டாகலாம். பிள்ளைகளால் திடீர் செலவுகள் உண்டாகலாம். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மேஷ ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாதம் யாரையும் எதிர்த்து கொள்ளாமல் அனுசரித்து செல்வது நன்மையை தரும். வீண் மனக்கவலைகள், காரிய தாமதம் உண்டாகலாம். பண வரத்து அதிகரிக்கும். வாக்கு வன்மை ஏற்படும். உங்கள் பேச்சுக்கு மற்றவர்கள் செவி சாய்ப்பார்கள். புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். தொலை தூரத்தில் இருந்து வந்த நல்ல தகவல்கள் வந்து சேரும். கிருத்திகை ஒன்றாம் பாதத்தை உடையவர்களுக்கு மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாதம் தொழில் வியாபாரத்தில் நல்லதொரு முன்னேற்றம் காணப்படும். லாபம் கூடும். பழைய பாக்கிகள் வசூலாகும். வியாபாரம் தொழில் தொடர்பான கடித போக்கு சாதகமான பலனை தரும். புதிய ஆர்டர்கள் கிடைக்க பெறுவீர்கள். பணியாளர்கள் மூலம் நன்மை உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையாக எதையும் செய்து முடித்து பாராட்டுவார். மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய பரிகார தெய்வீக முயற்சிகள் என்னென்ன? செவ்வாய் கிழமையிலே முருகனுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வணங்க எதிர்ப்புகள் விலகும், எல்லா நலன்களும் உண்டாகும். அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள், புதன், வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் ஜூன் 10, 11 ஆகும். அதிர்ஷ்ட தினங்கள் ஜூன் 21, 22. அதிர்ஷ்ட திக்கு கிழக்கு. அதிர்ஷ்ட வண்ணம் சிகப்பு. அதிர்ஷ்ட எண்கள் 9, 6, 3, 1 ஆகும். சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இதே பகுதியில்தான் ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் வெளியிடப்படுகிறது. அன்பர்கள் உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனையை பெறலாம். இந்த பகுதியில்தான் மாத பலன், வருட பலன், பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் வெளியிடப்படுகிறது. அன்பர்கள் நீங்கள் உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து கேட்டு நற்பலன்களை நீங்கள் பெறலாம். மேலும் உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்க வேண்டும் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.